அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் மேஷராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய பட்சமானது எப்பொழுது ஆரம்பிக்கிறது, எப்பொழுது முடிவடைகிறது, இதை பற்றின பல முக்கியமான தகவலையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
மகாலய பட்சம் என்பது 15 நாட்கள் கொண்ட கால அளவாகும். புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை தேதியில் துவங்கி அமாவாசை வரையிலான 15 நாட்கள் மகாலயபட்ச காலமாகும். மகாலயபட்சத்தின் நிறைவாக வரும் அமாவாசைக்கு மகாலய அமாவாசை என்று பெயர். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் கொடுத்தால் அது யாருடைய பெயரை சொல்லி கொடுக்கிறார்களோ அவர்களை மட்டுமே போய் சேரும். மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுக்கலாம், தானங்கள் வழங்கலாம். இந்த 15 நாட்களும் நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள் நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களை சென்றடையும். இதனால் எவர் ஒருவர் மனக்குறையுடன் இறந்து இருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து நற்கதி அடையும். புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் முன்னோர் வழிபாட்டுடன் தொடர்புடையது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி துவங்கி அமாவாசை வரையிலான 15 நாட்களை மகாலய பட்சம் என்கிறோம். மகாலய என்றால் ஒன்றாக கூடி வருதல் என்று பொருள். நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே ஒன்றாக திரண்டு பூமிக்கு வந்து நம்மளுடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம்தான் மகாலயபட்ச காலம். முன்னோர்களுக்கு செய்யப்படும் வழிபாட்டில் நாள் கணக்கு என்பது மிகவும் முக்கியமானது. அதனாலேயே மகாலயபட்சமும் 15 நாட்கள் கொண்ட விரத காலமாக கடைபிடிக்கிறது. இந்த ஆண்டு இந்த மகாலய பட்சமானது செப்டம்பர் 18ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 1ஆம் தேதி வரையும் இருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரிப்பார். சூரியனின் அமைப்பு அவருடன் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகத்தையும் தர இருக்கிறார்கள். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மகாலய பட்சத்தின் 15 நாட்களிலும் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதாவது உங்களுடைய அன்றாட பணிகள், அலுவலக வேலைகளை முடிப்பதில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும்.
வியாபாரத்தில் சிக்கல் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனை, எதிரிகளால் தொந்தரவு ஏற்படலாம். பெண்களுக்கு தொல்லை ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. நிதி இழப்பும் சாத்தியமாகும். மனதில் தேவையில்லாத எண்ணங்களும் தோன்றலாம். நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பல தொல்லைகள் உங்களை விட்டு நீங்கும். எதிரிகளின் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மன நிம்மதியை அடைவீர்கள். ஒரு சில விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய தைரியமான முடிவுகள் உங்கள் எதிர்காலத்திற்கு நல்ல பலனை கொடுக்கலாம். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குவதாக இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மூத்தவர்கள், அனுபவசாலிகளின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். மேலும் செப்டம்பர் 18ஆம் தேதி சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில் மாறுவதால் மாளவிய யோகமும், புதன் பகவான் செப்டம்பர் 23ஆம் தேதி தன்னுடைய சொந்த ராசியான கன்னியில் மாறுவதால் பத்ர யோகமும், கும்ப ராசி அதிபதியான சனி ராசியிலேயே சஞ்சரிப்பதால் சச ராஜயோகமும் உருவாக இருக்கிறது. மேஷ ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறீர்கள். உங்களின் குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் சிறப்பான நடவடிக்கையால் மரியாதை அதிகரிக்கும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் முயற்சியில் விருப்பங்கள் நிறைவேறும். பெற்றோருடன் உறவு சிறக்கும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் இருக்கக்கூடிய சச்சரவுகளும் நீங்கும். உங்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியும் பிறக்கப் போகிறது. மேலும் தன அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் குருவின் பார்வை மற்றும் பரிவர்த்தனை, கிரகத்தின் சேர்க்கை ஆகியவற்றில் அவர் நீச்ச பங்கம் அடைகிறார். எனவே பொருளாதாரம், குடும்பம், உடல்நிலை, உத்தியோகம், தொழில் என அனைத்திலுமே முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமின்றி உங்களின் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். லாபஸ்தானத்தில் உள்ள சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஒரு சில சமயங்களில் பணத்தட்டுப்பாடு வரலாம். அதனை சமாளிக்கும் ஆற்றலும் உங்களுக்கும் இருக்கு. மேலும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாவார் சனி. தொழில் ஸ்தான அதிபதியான அவர் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் தொழில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய பொறுப்புகளை அவர்களிடம் ஒப்படைக்கும் பொழுது உங்கள் மேற்பார்வை அவசியம். ஒரு சில பயணங்களில் தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கலாம். மேலும் புரட்டாசி 3ஆம் தேதி கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஜீவனஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் தொழில் முன்னேற்றத்தை அடைவீர்கள். உத்தியோகத்தினை பொறுத்தவரை உயர் பதவி, ஊதிய உயர்வு கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இது நாள் வரை பல முறை பஞ்சாயத்து செய்து முடிவுக்கு வராத பாக பிரிவினை இப்பொழுது முடிவடையும். தொழிலை விரிவுபடுத்த செய்வதற்காக கேட்ட இடத்தில் கடன் உதவியும் கிடைக்கும்.
மேலும் புரட்டாசி 3ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். சப்தமஸ்தனத்தில் சுக்கிரன் பலம் பெற்று இருக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பொன்னான நேரமாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வரன்கள் வாசல் தேடி வந்து மகிழ்ச்சி தரும். இல்லத்தில் சுப காரியங்கள் நடைபெற வழிபிறக்கும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு இப்பொழுது வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து சேரும். அடகு வைத்த நகைகளையும் மீட்டு வருவீர்கள். புரட்டாசி 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அங்கு சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்ரா யோகத்தையும் உருவாக்கிறார். எனவே பொருளாதார நிலை உச்சம் பெறும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களும் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து தேவையான சலுகைகளை பெறுவீர்கள். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கும் நேரம் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் கைகூடும். சுப செய்திகளும் வந்து சேரும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வேலைகள் சட்டென்று நடைபெறும். உடலில் இருந்த நோய் நொடிகள் விலகும். வம்பு வழக்குகளும் சாதகமாகும். எதிரிகளும் உங்களிடம் பணிந்து செல்லும் நிலை உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நீடித்து வந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே உங்களுடைய செல்வாக்கு உயரும். பல மடங்கு லாபம் அடைவீர்கள். துணிச்சல் தைரியமாக செயல்பட வேண்டியதாகும். இறையருள் குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு வர எல்லா வகையிலுமே நன்மையை காண முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களின் நிலை முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியை கொடுக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததையெல்லாம் சாதித்துக் கொள்ளக்கூடிய நிலையும் உருவாகும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ஆற்றலை அதிகரிக்கப் போகிறார். அரசு வழியில் நிறைவேறாமல் இருந்த வேலைகளையும் முடித்து வைப்பார். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த போட்டி நீங்கும். புதிய பொறுப்பு பதவி என்று தேடி வரும். ராசி அதிபதியால் வருமானத்திற்கு எந்த வகையிலுமே குறைவிருக்காது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ப பணம் பெருக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைப்பதற்கு இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்கின்றன. குரு பகவானின் பார்வையால் பிரகாசம் அடைவீர்கள். வரவு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திலும் நட்சத்திரநாதன் 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகளும் நடைபெற ஆரம்பிக்கும். எந்த வேலையை எடுக்கிறீர்களோ அந்த வேலையில் உங்களுக்கு லாபம் காத்து இருக்கிறது. பணியிட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் திருந்துவார்கள். தொழில், வியாபாரம், அரசியல் என நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு முன்னேற்றமும் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவலும் வரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.